இன்றைய ஆறாம் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தலையிட்டு நாங்கள் எனது வாக்குகளை செலுத்தியுள்ளோம். இன்றைய தினம் உண்மையாகவே நாட்டு மக்களின் உரிமை என்பது இந்த தேர்தலினூடாகத்தான் நிலைநாட்டப்படுகிறது. எமக்கு தெரியும், இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் நான் எனது ஜனநாயக கடமையை முடித்து இன்றைய தினம் வந்திருக்கிறேன் உசன் கிராமத்தில். நாங்கள் வெற்றி பெற்றதாகத்தான் உணர்கிறோம் பதினேழு சபைகளையும். ஏனென்றால் இதுநாள் வரைக்கும் ஒரு தேசிய கட்சி அரசாங்க கட்சிக்கு ஏனைய கட்சிகள் இந்த தேர்தலில் பயந்ததில்லை. இந்த பயத்தின் நிமித்தம் எங்களுக்கு தெரிகிறது, தேசிய மக்கள் சக்தி இந்த யாழ் மாவட்டத்தில் பதினேழு சபைகளையும் வெற்றி பெற்றுள்ளோம். அதனால் எதிர்வரும் ஐந்து ஆண்டுகள் ஜனநாயகம் மனிதநேயம் நிறைந்த ஒரு அரசாங்கம் இந்த நாட்டை ஆளும். அதனூடாக மக்களின் வாழ்க்கையில் சுயிச்சம் அடையும். சிறந்த திசையில் பயணிப்பதற்கு நல்லதொரு திசையை காட்டுவதற்கு இம்முறை அரசாங்கம் அமைந்திருக்கிறது. அதை பலப்படுத்துவதற்காக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் மக்கள் அனைவரும் திசை காட்டியுடன் ஒன்றிணைந்து நிற்பதால் ஏனைய பிழைப்புவாத அரசியல்வாதிகள் எல்லோரும் எம்மை பார்த்து பயப்படுகின்றனர். அதனால் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பதினேழு சபைகளையும் வெற்றி பெற்றதாகத்தான் உணர்கிறோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிவிட்டு வந்துவிட்டேன். நிச்சயமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அநேகமான வட்டாரங்களை கைப்பற்றி நாலு சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவிப்பதோடு, வடக்கு கிழக்கில் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி அநேகமான இடங்களை கைப்பற்றும் என்பதையும் அறியத் தருகின்றேன். நன்றி.
அஹ், இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அஹ், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அஹ், என்னுடைய வாக்கை அஹ், நான் அஹ், பற்று மத்திய மகாவித்தியாலயத்திலே பதிவு செய்திருக்கின்றேன். அஹ், குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது அஹ், நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்கோடு இருந்தது. அந்த நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சியுடன் மட்டக்களப்பு மாவட்டம் இருந்தது. இம்முறை வடக்கு கிழக்கு பூராவும் தமிழர் தேசம், தமிழர் தாயகம் இலங்கை தமிழரசு கட்சியின் கைவசம் அஹ், அமையும் என்றதை இந்த இடத்திலே அஹ், சொல்ல விரும்புகிறேன். அஹ், எங்களுடைய தமிழரசு கட்சியை சேர்ந்த அஹ், வேட்பாளர்கள் அஹ், இன்று வாக்களிப்பு முடிந்ததுக்கு பிற்பாடு அஹ், வடக்கு கிழக்கு பூராவும் உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவார்கள். அஹ், எங்களுடைய அனைத்து சபைகளிலேயும் நாங்கள் அஹ், ஆட்சி அமைப்போம். அஹ், வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டி போடும் அனைத்து சபைகளிலேயும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். எங்களுடைய தெரிவு செய்யப்படுற உறுப்பினர்களை அஹ், தென்னிலங்கையிலே இருந்து வந்த இந்த இனவாத கட்சியை துரத்தி அடிக்கிற இந்த வெற்றியை சமாதானமான முறையிலே அஹ், கொண்டாடுமாறு இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
දැක්කේ නේද? ඒක දැන් එනකම ඒක දැන් මේ මහන්සි වෙලා නේ. ඉතින් මේ බොහොම සංකල්ප සාර්ථකයි ගමන.
මම හිතන්නේ ඉතාමත් සාර්ථක මැතිවරණ ව්‍යාපාරයක් දියත් කරා. ඉතාමත් හොඳ සාර්ථක ප්‍රතිඵල ලැබේවි කියලා දැඩි විශ්වාසයක් අපිට තිබෙනවා. මං හිතන්නේ ලංකාවේ දේශපාලන අලුත් සංස්කෘතියක් නිර්මාණය වෙලා තිබෙනවා. පහුගිය ජනාධිපතිවරණයේදීත් මහ මැතිවරණයේදීත් මේ රටේ ජනතාව ඉතාමත් සාමකාමීව ජයග්‍රහණය සැමරුවා. ඒ ඉතාමත් වැදගත් ඒක. අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය මැතිවරණ ව්‍යාපාරය තුළ පමණක් නොවේ, මැතිවරණ ව්‍යාපාරයෙන් පසුවත් තහවුරු කළ යුතු තිබෙනවා. ඒ නිසා ජනාධිපතිවරණදී මහ මැතිවරණදී ගමන් කරපු ගමන් මගේම මෙම පළාත් පාලන මැතිවරණයෙන් පසුවත් ජනතාව කටයුතු කරාවි කියන විශ්වාසයක් අපිට තිබෙනවා. ඒ නිසා සාමකාමීත්වය ඉතා හොඳින් ආරක්ෂා වන තත්ත්වයක් මේ පළාත් පාලන මැතිවරණයෙන් පසුවත් ඉටු වෙන බව විශ්වාසයි.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்று அதனுடைய வாக்களிப்பு விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மொத்த வாக்காளர்களுடைய தொகை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்களுடைய வீதமாக ஐம்பத்தி ஆறு தசம் ஐந்து ஆறு வீதம் காணப்படுகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஐந்து வீதமும், வல்வெட்டித்துறை நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பது தசம் மூன்று ரெண்டு வீதமும், பருத்தித்துறை நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஒன்பது தசம் ரெண்டு நாலு வீதமும், சாவகச்சேரி நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஆறு தசம் ஐந்து ஏழு வீதமும் காணப்படுகின்றது. இதே வேளையிலே காரைநகர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக அறுபத்தி மூன்று தசம் ஒன்று ஆறு வீதமும், ஊர்காவற்றுறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி ஒன்று தசம் சைபர் ஏழு வீதமாகவும், நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி மூன்று தசம் ஒன்று நான்கு வீதமாகவும், வேலணை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி ஒன்று தசம் ரெண்டு சைபர் வீதமாகவும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ரெண்டு தசம் மூன்று ஒன்பது வீதமாகவும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது தசம் ரெண்டு ஏழு வீதமாகவும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி நாலு தசம் ஏழு ஐந்து வீதமாகவும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி நான்கு தசம் சைபர் எட்டு வீதமாகவும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ஒன்று தசம் ஐந்து நாலு வீதமாகவும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் நாற்பத்தி அஞ்சு தசம் நாலு ரெண்டு வீதமாகவும், பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது தசம் ரெண்டு ஏழு வீதமாகவும், சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ஒன்று தசம் அஞ்சு எட்டு வீதமாகவும், நல்லூர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது வீதமாகவும் வாக்களிப்பு வீதம் காணப்படுகின்றது. இதே வேளையிலே தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இருபதனாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தொண்ணூற்றி ஒன்பது வீத ஒன்பது வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையிலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் தற்போது நடைபெற்று முடிவடைந்திருக்கின்ற நிலையிலே வாக்கெண்ணும் பணிகள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே வாக்கெண்ணல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வா யாழ்ப்பாண மாவட்டத்துடைய பல வாக்கெண்ணல் நிலையங்களிலே தபால் மூல வாக்கெண்ணல் ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஒரு சில பிரதேச சபைகள், குறிப்பாக நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்கெண்ணல் வீதம் வாக்கெண்ணல் நிலைமை முழுமையாக முடிவடைந்திருப்பதாக அறிக்கைகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே தற்போது தபால் மூல வாக்களிப்பு வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் ஏனைய வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் அனைத்து வாக்கெண்ணல் வட்டாரத்துக்குரிய வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய வாக்கெண்ணல் பெறுபவர்கள் அந்தந்த வட்டாரங்களிலே வெளி வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே அவர்களுடைய பெறுபேற்று அறிக்கைகள் எங்களுக்கு கையளிக்கப்படும். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக இதுவரையிலே முன்னூற்றி ரெண்டு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று மட்டும் நூற்றி நாற்பது முறைப்பாடுகள் எங்களுடைய முறைப்பாடுகளை முகாமை செய்யும் நிலையத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக எங்களால் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற உள்ளூராட்சி சபைத் தேர்தலின் வாக்களிப்புகள் சுமூகமாக நடைபெற்றன. இந்நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபைத் தேர்தலின் வாக்களிப்பு தொடர்பாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.